உங்ககிட்ட வெறும் நாலு மணி நேரம் இருந்தா போதும், நீங்க நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம். எப்படின்னு சொல்றேன், இந்த வீடியோ நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எங்க கிட்ட பத்து ரூபாய் அட்டை, அஞ்சு ரூபாய் அட்டை, இருபது ரூபாய் அட்டைன்னு spices, dry fruits, நட்ஸ், கேண்டிஸ்னு கிட்டத்தட்ட பத்து ரூபாயில ஒரு முப்பத்தஞ்சு ஐட்டமோ, அஞ்சு ரூபாயில ஒரு நாற்பது ஐட்டமோ, இருபது ரூபாயில பெப்பர் முந்திரி அண்ட் மசாலா முந்திரி நாங்க பண்ணிட்டு இருக்கோம். பத்து ரூபாய் அட்டையில ஒரு நாளைக்கு ஒரு கடைக்கு அஞ்சு ஷீட் கொடுத்தீங்கன்னா கூட இருபது கடைக்கு நம்மளுக்கு நூறு ஷீட் வரைக்கும் சேல் பண்ண முடியும். ஒரு ஷீட்டுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் கிடைக்கும். அப்போ நூறு ஷீட்டுக்கு இருபது ரூபான்னு போட்டீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் மார்ஜின் வந்துடும். அஞ்சு ரூபாய் அட்டை ஒரு அட்டைக்கு உங்களுக்கு எட்டு ரூபாய் கிடைக்கும். ஒரு நாளைக்கு நூறு அட்டை வித்தீங்கன்னா எட்நூறு ரூபாய் கிடைக்கும். இது இருபது ரூபாய் விற்கிற மசாலா முந்திரி, பெப்பர் முந்திரி. இது ஒரு நாளைக்கு நீங்க வந்து இருபது அட்டை வித்தாலே ஒரு அட்டைக்கு முப்பது ரூபாய் கிடைக்கும். இருபது அட்டைக்கு அறுநூறு ரூபாய் கிடைக்கும். பத்து ரூபாய் அட்டையில ஒரு ரெண்டாயிரம் ரூபாவும், அஞ்சு ரூபாய் அட்டையில ஒரு எட்நூறு ரூபாவும், இருபது ரூபாய் பெப்பர் முந்திரி மசாலா முந்திரியில ஒரு அறுநூறு ரூபாவும் சேர்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி நானூறு ரூபாய் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு ப்ராஃபிட் பண்ண முடியுங்க. அதுல நீங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கோங்களேன். ரெண்டாயிரம் ரூபாய் முப்பது நாள் கணக்கு பண்ணாலே நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் வரைக்குமே நீங்க சம்பாதிக்க முடியும். இந்த பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்னா சீக்கிரம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மினிமம் ஒரு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லயே எப்படி இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும்னு நான் உங்களுக்கு சொல்றேன்.